ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி.
காஞ்சியில் காமாட்சி.
காஞ்சியில் காமாட்சி, தனித்திடும் திருக்காட்சி, கலைமணி மனோன்மகேன ஓங்கார நாதமிது, உலகாளும் கீதமிது, ஓங்கார நாதமிது, நாதமிது, நாதமிது.
ஓங்கார நாதமிது, உனையாளும் கீதமிது, அம்மா ஓங்கார நாதமிது, நாதமிது, நாதமிது.
நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா, அம்மா.
நிலையான ஒரு செல்வம் தருவாயம்மா, அம்மா.
நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா, மலைவாழ மகளே நீ வருவாயம்மா. ஜோதீஸ்வர ரூபிணி சுயப்பிரகாசனி, ஜோதீஸ்வர ரூபிணி சுயப்பிரகாசனி, வேத வினோதனி.
வேத வினோதினி.
வேத வினோதினி, விளங்கிடும் கல்யாணி, ஓங்கார நாதமீது, நாதமீது, நாதமீது.
வேத வினோதினி விளங்கிடும் கல்யாணி, வேத வினோதினி விளங்கிடும் கல்யாணி, ஓங்கார நாதமிது, நாதமிது, நாதமிது.
உனது மனது கனிய, உனது மனது கனிய, உனது மனது கனிய, உனது மனது கனிய, இசையமுத ஓங்கார நாதமீத, நாதமீத, நாதமீத.
உனது மனதும் கனிய, உனது கனிய உனது மனமும் கனிய உனது மனமும் கனிய இசை வளர ஓங்கார நாதம் இது நாதம் இது நாதம் இது.
சித்திக்கும் முத்திக்கும் சித்திக்கும் முத்திக்கும் சித்திக்கும் முத்திக்கும் உணர்ந்தவர்கள் பக்திக்கும் சித்திக்கும் முத்திக்கும் உணர்ந்தவர்கள் பக்திக்கும் ஓங்கார நாதமீத நாதமீத நாதமீத.
தித்திக்கும் புத்திக்கும் தித்திக்கும் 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 புத்திக்கும் தித்திக்கும் புத்திக்கும் தித்திக்கும் தித்திக்கும் புத்திக்கும் தித்திக்கும் ஓங்கார நாதம் இது நாதம் இது நாதம் இது.
பாதமே உனத நேசமே இனிய கானமே, பாதமே உனத நேசமே இனிய கானமே, பாதமே உனத நேசமே இனிய கானமே அமுதமல்லையாகும் ஓங்கார நாதமீத நாதமீத நாதமீத. கூவன கிளியும் காவன மொழியும் கூவன கிளியும் காவன மொழியும் சிறந்து விளங்கின முத்தைத்தான் முழுமதையே நீதான் மனம் மகிழ்தான், முழுமதையே நீதான் மனம் மகிழ்தான். மல்லை மகளே அலை மகளே கலை மகளே, மலை மகளே அலை மகளே கலை மகளே ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது.
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதிபராசக்தி
அருள் தரும் மீனாட்சி, அருள் தரும் மீனாட்சி.
காஞ்சியில் காமாட்சி, காஞ்சியில் காமாட்சி கனித்திடும் திருக்காட்சி கலைமகைய மனோமயில இது தரணும் ஓங்கார நாதமிது உலகாலும் கீதமிது ஓங்கார
காஞ்சியில் காமாட்சி ஓங்கார நாதமிது,
நாதமிது.
நாதமிது.
நன்றி நன்றி. சங்ககால சீர்மரபில் சரித்திர சான்றுகளில் இயல் இசை கூத்து என முத்தமிழால் வளர்த்த மேதைகள் இளங்கோ வடிகளும் வள்ளுவ பெருந்தகையும் நாலடியாரும் கம்பனும் பாரதியும் நாடக கலைகளை உருவாக்கிய அரும்பெருமாசான் தூத்தா சங்கதாசி அவர்களும் பரதிமார் கலைஞரும் பம்பர் சம்பந்த முதலியாரும் நமக்கு ஆக்கி தந்த அரங்கில் ஒன்றான கந்தபுராண காவியத்து நாயகியாய் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்னும் ஐம்பெரும் நிலங்களில் பாலையான மனப்பிறப்பை நீக்கி நாலு நிலங்களுக்கு தலைவனாக குறிஞ்சி நாட்டின் அத்தானி மண்டபத்தில் கொள்விற்றுக் கொண்டிருக்கும் எனது வளர்ப்பு தந்தை நம்பி என்பவருக்கும் நங்கை மோகினிக்கு மகளாக வள்ளியாகிய நான் பணிவான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். சரவண பொய்கையில் நீராடி உனை தந்தருள் என்றே முருகனிடம்
சரவண பொய்கையில் நீராடி உன்னை தந்தருள் என்பேன் முருகனிடம்.
இருகரம் நீட்டி வரம் கேட்டே
இரு கரம் நீட்டி வரம் கேட்டேன்.
மன்னவன் இன்னருள் மலர் தந்தார்.
சரவண பொய்கையில் நீராடி
உனை தந்தருள் என்றே முருகனிடம்.
அவனிடம் சொன்னேன் அஞ்சுதலை, அந்த அண்ணாலை தந்து வைத்த ஆறுதலை.
அவனிடம் சொன்னேன் நான் அஞ்சுதலை, அந்த அண்ணனே தந்து வைத்தான் ஆறுதலை.
இவனிடம் நான் கண்ட என் மனிதை கண்டு என்னிடம் நான் கண்டேன் ஆறுதலை. ஓ
சரவண பொய்கையில் நீராடி
உன்னை தந்தருள் என்றே
முருகனிடம்.
நல்லவர் யாவரும் நல்லவரே, உள்ளும் உள்ளவர் யாவரும் உள்ளவரே.
நல்லவர் என்றும் நல்லவரே, உள்ளம் உள்ளவர் யாவரும் நல்லவரே.
நல்ல இடம் தேடி நானும் வந்தேன், அந்த நாயகன் என்னுடன் கூட வந்தார்.
சரவண பொய்கையில் நீராடி
உன்னை தந்தருள் என்றே முருகனிடம்
இரு கரம் நீட்டி வரம் கேட்டேன்.
இருகரம் நீட்டி வரம் கேட்டேன், அந்த மன்னவன் இன்னருள் மலர் தந்த
சரவண பொய்கையில் நீராடி.
தந்தருள் என்றே முருகனிடம் முருகனிடம் முருகனிடம். நன்றி நன்றி நன்றி. சரி, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, சண்முகா, சரவணா, சக்திவேலா, ஞான பண்டிதா, அப்பா மணி மாறா.
சிம்பிள் எதுக்கு எடுத்த
சரி, நான் எதுக்காக வந்திருக்கேன்?
சொல்லுங்க.
முருகப்பெருமான் நினைச்சு வந்திருக்கேன்.
ஆத்தாடி
குலக்கடவுள் முருகப்பெருமானா எனக்கு உசுறு. காலையில எழுந்தவுடன் நான் முருகப்பெருமானை பார்த்து தான் வெளியில வருவேன். ஆமா, ஏன்னா அவரை பார்த்துக்கிட்டே இருந்தா அழகுன்னு அழகு, அழகுலேயே சிறந்தவர் யாருன்னா முருகப்பெருமான் தான்.
அம்புட்டால.
குலக்கடவுள் முருகப்பெருமானை நினைச்சு நினைச்சு அன்னாடும் தினமும் தினமும் அவரை வேண்டிக்கிட்டே இருக்கேன். நம்மளுக்கு நல்ல வரம் தரணும், நம்மளுக்கெல்லாம் நல்ல வரம் தரணும்.
ஆமாங்க, ஆமா ஆமா.
அதற்கு பிறகு உங்களெல்லாம் பார்த்துமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களெல்லாம் சந்திக்கணும்னா நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆமா, எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கு. மைக்கு குயிக்கு பாப்பு உப்பு உங்க பேச்சு தான் இங்க என்ன பாருங்க, மைக்கு அருமையாக அமைச்சிருக்கீங்க. சத்தியமா எனக்கு சம்பளமே வேணாம். இல்லைங்க, நான் சம்பளத்துக்கு வந்தேன். மைக்கு அருமையாக அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு தான் அந்த சம்பள காசை நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அப்படி சொல்லுங்க.
ஆமாம், யூடியூப் சேனல் எடுத்து கொடுக்கும் அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஏன்னா உலக அளவில் எங்களை பெருமைப்படுத்தி எங்களை அம்சப்பிரியானா யாருன்னு தெரியுமா?
பக்கமலம்ல யார்? ஏன் பக்கமலம்ல யாருன்னு தெரியுமா?
சொல்லுங்க.
உலக அளவில் நம்ம பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறவங்க அவங்க தான். அதனால முதல் வணக்கம் உங்களுக்கு. சரியா? சரி, முருகப்பெருமானை நினைச்சு எப்படியெல்லாம் வந்திருக்கேன். உங்கள்கிட்ட சொன்னாதான் நீங்களே எடுத்து சொல்லுவீங்க. எனக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாம இருக்கும். ஏன்னா அவரை பத்தி நினைச்சிருப்பேன். மனசுல உள்ளதை எதையுமே சொல்லிடணும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் இல்லையா? அதனால எதையுமே சொல்லணும்.
உள்ளே வச்சுக்கிட்டு இருக்க கூடாது.
ஆமா, அதனால தூது விடணும். யாரை தூது விடணும்?
யார?
ராமனை தூது விடணும்.
ஆஹா.
சீதைக்கு தூது விட்டாதான் என்னைக்குமே மனசு நிறைஞ்சிருக்கும். போலாமா? ராமன் எத்தனை ராமனடி, நல்லவர் வணங்கோ தேவனடி. ராமன் ராமன் எத்தனை ராமனடி, நல்லவர் வணங்கோ தேவனடி. ராமன் ராமன் எத்தனை ராமனடி. கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன்,
கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன்,
கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், காதலுக்கு தெய்வம் வந்த சீதாராமன், அரசாள வந்த மன்னன் ராஜாராமன்,
அரசாள வந்த எங்கள் கோசலை ராமன்,
அரசாள வந்த மன்னன் ராஜாராமன், அலங்கார ரூபம் வந்த ஸ்ரீ ஜெயராமன்.
ராமன் எத்தனை ராமனடி,
நல்லவர் வணங்கும் தேவனடி ராமன்.
ராமன் எத்தனை ராமனடி.
தாய் மீது பாசம் கொண்ட கோசல ராமன்,
தாய் மீது பாசம் கொண்ட கோசலை ராமன்,
தாய் மீது பாசம் கொண்ட கோசல ராமன், தந்தை மீது பாசம் வைத்த தசரத ராமன், வீரமென்னும் கையில் ஏந்தும் கோதண்ட ராமன்,
வீரம் என்னும் இல்லை ஏந்தும் கோதண்ட ராமன்,
வெற்றி மீது கையில் ஏந்தும் ஸ்ரீ ஜெயராமன்.
ராமன் எத்தனை ராமனடி,
நல்லவர் வணங்கும் தேவனடி ராமன் ராமன் எத்தனை
தேவனடி ராமன் எத்தனை ராமனடி.
வம்சத்துக்கு ஒருவன் ராமன் எத்தனை ராமனடி. சரி, யாராலும் கடவுளையே திருமணம் செய்துக்க முடியுமா?
அது எப்படிங்க கடவுளை போய் திரும்ப பாத்தியா?
ஆனா என்னால முடியும். ஆமாங்க, ஒரு பொண்ணு நினைச்சா என்ன வேணாலும் சாதிக்கலாம். அது மாதிரி எல்லா பொண்ணும் நினைச்சா சாதிக்க முடியாது. நான் நினைச்சா நான் எல்லாமே சாதிப்பேன். ஏன்னா சாதிக்க பிறந்தவன் நான். ஆமாங்க, ஏன்னா அப்பா என்ன சொல்லியிருக்காங்க? காவலுக்கு போக சொல்லியிருக்காங்க. ஆண்கள் வேட்டையாடுவதும் பெண்கள் திணைக்காடு காப்பதும் வழக்கம் என்று அப்பா சொல்லியிருக்காங்க. அதனால அதுக்கு முன்னே முருகப்பெருமான் நினைச்சு வந்திருக்கேன். கனவுல வர்றாங்க, ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
கடவுளை
சாப்பிட்டா ஒரு ஞாபகம் தான். ஆமா, ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. எதுனாலும் சொல்லணும், இதனாலும் எதனாலும் சொன்னாங்க, கேட்கல. உறங்கி கொண்டு இருக்கும் பொழுது அவர் வந்து ஏதோ சொல்றாரு, எதுவும் கேட்க மாட்டேங்குது. அதனால சாப்பிடும் போது அவர் ஞாபகம் தான். காலையில எழுந்தவுடன் பெண்கள் வாச தெளிச்சு கோலம் போடணும். ஆமாங்க, ஒரு ஐதீகம் இருக்கு. வாச தெளிச்சு கோலம் போடணும். எதால கோலம் போடணும்னா பச்சரிசி மாவால கோலம் போடணும். நம்ம என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த எறும்பு ஜீவராசிகள் வந்து சாப்பிட்டு போச்சுன்னா அந்த பாவம் மூலம் நீங்கிடுமா. அதனால காலையில எழுந்தவுடன் பெண்கள் வாச தெளிச்சு கோலம் போடணும். அதே மாதிரி ஆண்கள் காலையில எழுந்தவுடன் நீராடணும், முத குளிக்கணும். நீங்களாம் குளிச்சிருக்கீங்களா?
எப்படி அடிப்போம் நீங்க?
இல்லைங்க, ஆண்கள்.
குளிச்சிருக்கோங்க.
ஆமா, ஆண்கள்லாம் முத குளிக்கணும். காலையில எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அதெல்லாம் நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது. Valli thirumanam nadagam எதற்காக வைக்கிறாங்கன்னா நல்ல கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும், நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சார் யார் வந்திருக்காங்க? கவியிலேயே பிறந்தவங்க கவிராஜ் சார் வந்திருக்காங்க.
அப்படியா?
ஆமாங்க, இன்னைக்கு அம்ச பிரியாவா, இன்னைக்கு கவிராஜ் சாரா?
சரிங்க. விடக்கூடாது இன்னைக்கு.
எனக்கு சண்டனை அல்வா சாப்பிட்டது மாதிரி, ஆமா ஸ்வீட் சாப்பிட்டது மாதிரி.
அவரு விட மாட்டார்.
இன்னைக்கு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு.
மடிச்சு வெட்டுற
ஆமா, இன்னைக்கு நாரதரா, இன்னைக்கு வள்ளியா. ஒண்ணு மண்டை உடையணும், சம்பளமே வேணாம்னு சொல்லி. எதுக்காக? மைக்கே ரெண்டா போனாலும் பரவாயில்ல,
இப்பத்தே மைக்கு சூப்பரா இருக்குன்னு சொன்னீங்க, அப்புறம் மைக்கு போனாலும் பரவாயில்லன்றீங்க.
அப்படிதான் எடுத்து வைக்கிறது, கலங்காம வச்சிடுறது அப்படிதான்.
பத்தியானே
அதனால இன்னைக்கு சண்டை நடக்கும், பக்கத்துல யாரும் வந்துடாதீங்க, ஏன்னா உங்க மண்டை போயிடும். அது ஆமா, ஆண்கள் எழுந்தவுடன் நீராடணும், முத குளிக்கணும்.
நாங்கெல்லாம் கிளம்பி ஓடி
குளிச்ச பிற்பாடு முத எங்க துவட்டணும்? முத தலையை துவட்டணும். அதற்கு பிறகு முதுவை துவட்டணும். அதற்கு பிறகு முகத்தை துவட்டணும். அப்ப சனியை போய் மூதேவி போய் சீதேவியை கொண்டு வரணும். இதெல்லாம் நிறைய பேத்துக்கு தெரியாது அல்லவா? காலையில போய் நீங்க நினைக்கணும். குளிக்கிறப்ப யாரை நினைக்கணும்?
அம்சப்பிரியாவை நினைக்கணும்.
வெரி குட், கைவிடு. அம்சப்பிரியாவை நினைக்கணும். நைட்டு வந்த வள்ளியம்மா என்ன சொன்னாங்க? குளிக்க சொன்னாங்க.
குளிக்கும் போது என்னைய நினைக்க சொன்னாங்களே, இப்ப சொன்னீங்க என்னைய நினைக்க சொன்னாங்க.
ஒன்னே நினைக்க சொன்னாங்க. அம்சப்பிரியா சொல்லுச்சுன்னு நினைக்கணுமியா?
நல்ல வேலையா போச்சு.
ஆமா, அம்சப்பிரியாமா என்ன சொன்னாங்க? வள்ளியம்மா என்ன சொன்னாங்க?
நீராடும் போது நினைக்கணும்,
குளிக்க. எதையுமே தவற நினைக்க கூடாது. ஏன்னா நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை விட்டுறணும் இல்லையா?
தண்ணியில நினைக்கும் போது நினைக்கணும்.
ஆமா,
குளிக்கும் போது நினைக்கணும்.
அப்படி சுருக்கமா சொல்லுங்கம்மா.
ஆமா ஆமா, தலையை துவட்டணும், இரண்டாவது முதுகை துவட்டணும், மூன்றாவது முகத்தை துவட்டணும்.
ஆமா, குளிக்கும் போது நினைக்கணும், நினைக்கும் போது குளிக்கணும்.
அப்ப நீங்களாம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் Valli thirumanam nadagam வச்சிருக்காங்க இல்லையா? சரி, ஏங்க மனசுல நினைச்சேன்னு சொன்னேன்.
ஆமா, வேணாமுங்க, அடிக்காதீங்கன்னு சொல்றேன்.
உங்களை நினைச்சு நினைச்சு வேணாம்மா, பிடிச்சி விடுறீங்களா? நான் போன வாரம் நல்லா தான் இருந்தேன். இந்த வாரம் தான் ரொம்ப எச்சி இழைச்சி போயிட்டேன்.
இளைச்ச உடம்பாமா இது?
இழைச்ச உடம்பே எப்படி இருக்குதே, அப்ப முன்ன எப்படி இருந்திருப்பேன்?
இளைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்? அது சரி, கட்டில் காலை விட பெருசா தயார் இருந்திருக்கு.
ஆமா. அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேலமில்லாமல் போன ஏதடி.
வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேடன் இல்லாமல் தூக ஏதடி.
அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை
சேரும் நாள் பார்த்து சொல்லடி.
கண்கள் சரவணன் சோடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை.
கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை.
பெண்ணென்ன பூமியில் பிறந்ததினால்
பெண்ணென பூமியில் பிறந்த நானே.
வேலனை வணங்காமல் வேறு என்ன வேலை? நெஞ்சில் தெரியுமா அன்றொரு நாளிலே?
நெஞ்சில் தெரியுமா அன்றொரு நாளிலே
நெஞ்சில் தெரியுமா நிழலாடும் விழியோடு ஆடினாரே, என்றும் நிழலாடும் விழியோடு ஆடினாரே, என்னை கண்ணில் நின்றாட சொல்லடி.
வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, மேடை இல்லாமல் தோகை ஏதடி, அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி என்னை.
சேரும் நாள் பார்க்க சொல்லடி. மலையில் சந்தனம் மார்பில் குங்குமம் மங்கையின் இதயமோ காலையில் சொந்தம்.
மழையில் சந்தனம் மார்பில் சொந்தம், மங்கையின் இதயமோ காளையர் சொந்தம்.
காலம் மாறினால் காதலும் மாறுமோ?
காலம் மாறினால் காதலும் மாறுமோ?
மாறாது மாறாது இறைவனானே, என்று மாறாது மாறாது இறைவனானே, என்னை நன்றி நின்றாட சொல்லடி.
வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி,
வேலை இல்லாமல் போக ஏதடி?
அந்த சிவகாமி மகனிடம்
செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. சரி, ஆண்கள் வேட்டையாடுவதும் பெண்கள் திணை கணக்கப்பதும் வழக்கம் என்று அப்பா சொல்லியிருக்காங்க. எனக்கு முன்னாடி எங்க அத்தை வந்தாங்க. எதுக்கு வந்தாங்க?
அத்தையா?
காவலுக்கு வந்தாங்க. ஆமாங்க, எங்க குல வழக்கப்படி பெண்கள் திணைகளை காப்பது வழக்கம். அதுலேயே கலப்பு. ஆமா, எனக்கு முன்னாடி எங்க அத்தை வந்தாங்க. நல்ல சிறப்பா இருக்காங்க, அவங்க சுகமா இருக்காங்க. அதே மாதிரி நானும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அது உங்களோட சேர்ந்ததுனால நான் இன்னும் நல்லா வளரணும், வளர்ந்ததெல்லாம் போதும், தொழில வளரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்திருக்கேன். என் மனசுல உள்ளதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க கொஞ்சம் எடுத்து.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா.
ஆமா, ஏன்னா மனசுல அம்புட்ட ஆசைங்க, அவரையே திருமணம் செய்து கொள்ள, அவரையே திருமணம் செய்து கொள்ளணும். முருகனையே, முருகனை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசையா இருக்கு. நீங்க எல்லாம் வீட்டுல போய் ஒரு போட்டோ எடுத்து பாருங்களேன், முருகன் போட்டோவை பார்த்து. வீட்டுக்கு போங்க, முருகன் போட்டோவை எடுத்து பாருங்க, உங்களையே பார்த்துட்டு இருப்பார். உங்களுக்கே அப்படி இருந்தா நான் முருகனை கட்டிக்க போறேன், எனக்கு எப்படி இருக்கும்? கொல்ல பிரியம். முருகனை பார்த்து கொல்ல பிரியங்க இல்லை, அவ்வளோ கொல்ல ஆசைகள். அந்த ஆசைகள்லாம் வெளிப்படுத்தினா தான் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். அதனால அவ்வளோ ஆசை. எப்படி ஆசைகள்லாம் தெரியுமா? சொல்லவா?
கூற கோயிலும் சேவலை பார்த்து படிக்கிற பாட்டு, நீயும் பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா. ஏ கூற கோயிலும் சேவலை பார்த்து படிக்கிற பாட்டு, நீயும் பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா. ஏ மாமா மயங்கிடலாமா.
கூவுற கோயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் சொல்லு கேட்டு. மானே மனசுக்குள் தேனே, ஏ மானே மனசுக்குள் தேனே.
ஏ மனசு ஒரு ராகத்துல தினம் பாடி பாடி மெல்ல கலக்கல.
ஊர் உறங்கும் அந்தி நேரத்துல மண் மேல காடு கோலம் போடுது ஏ மானே.
பேச்சு வச்சு விட்டா கிட்ட
வரும் நேரத்தில் அச்சம் வரும்
ஆரோரமாடு சேரும்
மானே மயங்கிடலாமே.
ஏ மாமா மயங்கிடல.
கூவுற கோயில சேவலை பார்த்து படிக்குது பாட்டு,
நானும் மயங்குறேன் கேட்டு
ஏ மானே
மனசுக்குள் தேடி
ஏ மானே
மனசுக்குள் தேடி. நான் அருகே வரும் நேரத்துல மண் மேல கால கோல போடுது. ஆமா
நீ உறங்கும் அந்தி நேரத்துல என்ன தேடி தேடி மானே தவிக்குது ஏ மானே.
தல நீ நானும் குத்தல
வத்தாதம்மா ஆசனதி வத்தாதம்மா.
சேருமாமா மயங்கிடலாமா?
ஏமா ஏமாமா மயங்கிடலாமா?
ஏ கோர கோயில் சேவலை பார்த்து படிக்கிற பாட்டு
நீயும் பதில் சொல்லு கேட்டு.
மாமா மயங்கிடலாமா
ஏ மாமா.
மயங்கிடலாமா? தேக்கு மயிலும் பார்க்கும் அசகமும் படர்ந்திட்டு நல்லம் காக்கும் காவலா கல்வி ஸ்மைலா பாவலா எங்கள் குலத்தலைவா சேர்க்கும் நென்னிடை தேவனுக்கு முதல் படைத்து மானுண்டு மயிலுண்டு மங்கள வாழ்வுண்டு மங்கையருக்கு சிறப்புண்டு கான்று நெற்றொடை கல்வி மணி சிற்றொடை மாமனுக்கும் பூமனுக்கும் மஞ்சள் குங்குமனுக்கும். சரி, அப்பா அழைத்தார். எங்க போச்சனாரு? காவலுக்கு போய் சொல்லிருக்காரு.
காதலிக்கவா?
காவலுக்கு கண்ணுங்கருத்தமா காவல் செய்யணும்னு அப்பா சொல்லியிருக்கிறார். ஆமா, என்னைக்குமே அப்பானை எனக்கு ரொம்ப பிடிக்கும். காவலுக்கு ஆமா காவலுக்கு போக சொல்லியிருக்காங்க அப்பா.
நான் கூட காதலிக்க நினைச்சீங்களா? அப்பா அம்மா அப்படி சொன்னாரு.
கண்ணும் கருத்தமா காவல் செய்யணும். நான் மட்டும் காவலுக்கு போனா நல்லா இருக்குமா?
அப்புறம் நாங்க எதுக்குமா?
நீங்களும் வாங்களே. ஒரு கையை தட்டினா ஓசை வருமா? ரெண்டு சேர்த்து தட்டினாதான் ஓசை வரும்.
வரும்.
அதனால தோழிகள் அழைக்கணும்.